Chennai எழிலகத்தில் உள்ள வருவாய் நிர்வாக ஆணையர் வளாகத்தின் அருகே தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கத்தினர் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் இணைகிறார். வணக்கம் ஜெயிலானி, தற்போது அங்கு நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம் சார்பில் இன்று சென்னை எழிலகத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களது போராட்டத்தின் நோக்கம் என்பது ஐந்து அம்ச கோரிக்கை என்பதனை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் அளித்தது போன்று பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதே போன்று கருணை அடிப்படையிலான அந்த பணிகள் என்பது வழங்க வேண்டும், அதே போன்று விஏஓ உள்ளிட்ட அந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் பணி நியமனம் பணி உயர்வு என்பது பத்து ஆண்டுகள் பணியாற்றிய அந்த ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த கிராம உதவியாளர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சார், சொல்லுங்க, உங்களுடைய கோரிக்கை என்ன, எதை முன்னிறுத்தி இந்த போராட்டம் என்பதை மேற்கொண்டு வருகிறீர்கள் சார்?
எங்களுக்கு ஐந்து ஐந்து கோரிக்கையை நாங்கள் முன்வைத்துள்ளோம். ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன் வைத்துள்ளோம். ஒன்று ஆறு தொண்ணூத்தி ஐந்திலே புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து எங்களுக்கு அரசு ஊழியர் என்ற ஜிஓஎன் அறுநூத்தி இருபத்தஞ்சு படி ஆக்கினாங்க. தொண்ணூத்தஞ்சுல இருந்து இதுவரை நாங்கள் வந்து சிறப்புள்ள கால ஊதியத்தில் தான் இருக்கோம். அதனால எங்களுக்கு அதை ஒன்றும் நிறைக்கல. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அரசு உத்தரவு எண் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு படி இறந்த கிராம உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கினார்கள். அவர்கள் வாரிசில் வந்த முத்தமிழறிஞர் தற்போது உள்ள ஸ்டாலின் ஐயா அவர்கள் அரசாணை முப்பத்தி ரெண்டு படி எங்களுக்கு அதை நிறுத்திவிட்டார்கள். மீண்டும் அந்த கருணை அடிப்படையிலான பணியை எங்களுக்கு வழங்க வேண்டும். அதாவது சிபிஎஸ் என்கிற திட்டம், நாங்க எங்க நாங்க சொந்த பணத்தை உழைச்சி பிடிக்கிற ஒரு பணத்தை வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆன ஆளுகளுக்கும் இறந்த ஆளுகளுக்கும் அதை வழங்கவில்லை. அதை உடனடியாக வழங்க வேண்டும். தமிழக முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதிப்படி பழைய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து புதிய ஓய்வு திட்டத்தை உடனடியாக வழங்க வேண்டும்.
சார், நீங்க தொடர்ந்து இப்ப கடந்த டிசம்பர் மாதம் கூட இந்த இடத்துல நீங்க போராட்டத்தை மேற்கொண்டீங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் நீங்க போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வர்றீங்க. அரசு தரப்புல என்ன பதில் சொல்றாங்க? இப்ப பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறதா சொல்றாங்க, அது ஏற்புடையதா? உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுதா? ஏன்னா பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னாங்க, ஆனா திரும்ப இப்ப ஒரு குழுன்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
எது இருந்தாலும் அவங்க குழு அமைச்சிருக்காங்க. நாங்க அரசு ஊழியர் எல்லாரும் சேர்ந்து போராட்டத்தை நாங்க ஆரம்பிச்சிட்டோம். அதுல கிராம தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம் பன்னிரெண்டாயிரம் பேர் இருக்கும். இதுல முழுமையா நாங்க இறங்குவோம் போராட்டத்தில்.
இறங்கு.
உங்களுடைய கோரிக்கை நிறைவேறல அப்படின்னா அடுத்த கட்ட போராட்டம் இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமா இருக்கு. அடுத்த கட்ட போராட்டம் எந்த அளவுக்கு தீவிரமா இருக்கும் சார்?
எங்க மாநில செயற்குழுவை கூட்டி எங்க மாநில செயற்குழுப்படி அந்த முடிவுபடி அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் அறிவிப்போம்.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது கிராம உதவியாளர்கள் பல நாட்களாக ஊதிய பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் இவர்களது கோரிக்கையை நிறைவேற்றுவதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் கூட தற்போது வரை கோரிக்கை என்பது நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இதற்கு முன்பாக கடந்த டிசம்பர் மாதம் இதே போன்ற போராட்டங்களை முன்னெடுத்தார்கள், பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். ஆனாலும் தற்போது வரை நிறைவேற்றப்படவில்லை. எனவே இனி வரக்கூடிய காலங்களில் இதே நிலை தங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் போராட்டம் என்பது தீவிர போராட்டமாக இருக்கும் என்பதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் அரசு ஊழியர்கள் ஒரு புறத்தில் கருப்பு பட்டை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனென்றால் பழைய பென்ஷன் திட்டத்தை தொடர்பாக குழு என்பதனை திமுக அரசு அறிவித்திருக்கிறது. எனவே அதனை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதாக அறிவித்திருந்தார்கள். அது தொடர்பாக போராட்டம் என்பது ஈடுபட உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கும் அரசு ஊழியர்கள் அனைவருடனும் சேர்ந்து கிராம உதவியாளர்களும் அவர்களது பங்கினை ஆற்றுவார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே இங்கு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அனைவரது கோரிக்கையாகவும் இருக்கிறது. இன்றைய போராட்டம் என்பது ஐந்து அம்ச போராட்டங்களை முன்னிறுத்தி இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. மாலதி,
போராட்டம் குறித்தான தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.